பவுல் அங்கேயும் சொல்றாரு, நம்முடைய பழைய மனுஷன் சிலுவையில அறையப்பட்டது என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றார். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் இயேசு செத்துட்டாருன்னு மாத்திரம் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது, நானும் செத்துட்டேன். இயேசு எனக்காக மரிக்கிறது வேறு, நானாகவே மரிக்கிறது வேறு. ரோமர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கலாமா? நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று நாங்கள் என்ன பண்ணுகிறோம்? இது ஒரு நாலேஜ், இது ஒரு அறிவு. இந்த அறிவு நம்மளுக்கு தேவை. பழைய மனுஷன் ஒன்று இருந்தா கண்டிப்பா என்ன மனுஷனும் இருப்பான், புதிய மனுஷனும் இருப்பான். இங்க பவுல் சொல்றாரு, நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பழைய மனுஷன் பாவ சரீரம், பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட எங்கே அறையப்பட்டானாம்? அப்போ குட் ஃப்ரைடே வந்து இயேசுவுக்கு மாத்திரம் கிடையாது, எனக்கும் குட் ஃப்ரைடே தான். ஆமென். இயேசு சிலுவையில மரிச்சாருங்க, இயேசு சிலுவையில அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. இயேசுவை மாத்திரம் அறையில, இயேசுவுக்குள்ள பழைய மனுஷனாகிய என்னையும் அறைந்திருக்கிறார்கள். பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டதென்று நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்? அறிந்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் புரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஓல்டு மேன் யாரோடைய சிலுவையில ஏறியாச்சுன்னா இயேசுவோடைய சிலுவையில ஏறியாச்சு. பழைய மனுஷன் மரித்தவன், பழைய மனுஷன். அதனாலதான் கலாத்தியர் ரெண்டு இருபது வாசிங்க, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் என்ன பண்ணப்பட்டேன். பவுல் அங்கேயும் சொல்றாரு, நம்முடைய பழைய மனுஷன் சிலுவையில அறையப்பட்டது என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றாரு. இங்க சொல்றாரு, நான் கிறிஸ்துவுடனே சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் என்ன பண்ணுகிறேன்? பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, இது புதிய வாழ்க்கை, இது எனக்குள்ளே இயேசு வாழ்கிறார் என்கிற சத்தியத்தை சொல்லுகிறார். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் இயேசு செத்துட்டாருன்னு மாத்திரம் உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது, நானும் செத்துட்டேன். ஆமாம் ஆமா, இதான் சத்தியம். இயேசு எனக்காக மரிச்சார், இல்லை பழைய மனுஷனை செத்துட்டான், நான் புது ஆளு, நான் வேற சிருஷ்டி. என்னுடைய பழைய மனிதன் சிலுவையிலே மரித்து விட்டான் என்கிற அறிவு நமக்கு வர வேண்டும். அப்ப சிலுவையில இயேசு அவர் மரிக்க வேண்டும் என்பதற்காக மரிக்கவில்லை, என்னுடைய பழைய மனுஷனும் மரிக்க வேண்டும் என்பதற்காக அவர் மரித்திருக்கிறார். அவருக்குள்ளே நாம் அத்தனை பேரும் மரித்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. சிலுவையில இயேசு மரிச்சார், என் பாவங்களுக்காக மரிச்சார். சி இன்னும் அடுத்த லெவல் போய் நான் சொல்லணும்னா, இயேசு எனக்காக மரிக்கிறது வேறு, நானாகவே மரிக்கிறது வேறு. எனக்காக இன்னொருவர் மரிப்பது வேறு, அல்லது என்னை உள்ளே வைத்து என்னையும் சேர்த்து மரணத்திற்குள்ள கொண்டு போவது வேறு. சிலுவைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரகசியம் என்னன்னா, இயேசு மரித்தார் உயிர்த்தெழுந்தார் என்பதை தாண்டி நீங்களும் நானும் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் சத்தியம்.
இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, என் வாழ்க்கையில பழைய மனுஷனோடையும் புது சிருஷ்டியோடையும் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், போராடிட்டு இருக்கு. நீங்க இன்னும் போராடிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சத்தியம் தெரியலன்னு அர்த்தம். செத்த மனுஷனோட உங்களுக்கு என்ன போராட்டம்? நீங்க டபுள் பீயிங் கிடையாது. இப்ப நீங்க ரெண்டு மனிதர்லாம் கிடையாது, ஒரே மனுஷர்கள் தான். பழைய மனுஷன் செத்துட்டான், இப்ப நான் புது மனுஷனா இருக்கிறேன். அதாவது ரோமர் ஏழாவது அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா பவுல் நிறைய சொல்லுவார், இது இரண்டு நிமித்தம் நான் நெருக்கப்படுகிறேன், நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததையே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லாங் பேட்டில் அங்க போட்டிருக்குது. இன்னைக்கும் நிறைய பேர் அதை எடுத்துட்டு எப்படி நம்ம பேசுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பாவத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் நடுவில் என்ன இருக்குது, போராட்டம் இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலா பவுல் இப்ப இருக்கிற நிலைமையை பேசல, கடந்த காலத்தை பத்தி பேசி கொண்டிருக்கிறார். நான் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ் இருந்த போது ரெண்டுக்கும் நடுவுல நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், போராடிட்டு இருந்தேன்னு சொல்றாரே ஒழிய, இப்ப அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். அப்ப சிலுவையில் பின்னாடி இருக்கிற ஒரு ரகசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இயேசு மரித்தார் என்பதை மாத்திரம் நான் பார்க்க கூடாது, இயேசுவோடு கூட நானும் மரித்திருக்கிறேன். I am dead in Christ on the cross. கிறிஸ்துவுடனே கூட நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். பழைய மனுஷன் மரித்து விட்டான், சிலுவையில் அறையப்பட்டான் என்கிற அறிவு நமக்கு வேண்டும். You should not fight with the dead person. மரித்தவனோடு நீங்கள் போராடிட்டு இருக்க கூடாது. மரித்ததை நினைச்சிட்டு நீங்க உட்கார்ந்து இருக்க கூடாது. பழைய மனிதன் மரித்து விட்டான், நீங்கள் இப்பொழுது எப்படி இருக்கிறீர்களாம், புது சிருஷ்டியா இருக்கிறீர்களாம். பழையவைகள் எல்லாமே என்ன ஆயிருச்சாம், ஒழிந்து போயிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா? உங்களுடைய பழசு எல்லாமே ஒளிஞ்சிருச்சு. இப்ப பழசு இருக்கணும்னா எங்க மாத்திரம்தான் அது இருக்க முடியும்னா மனசுல மாத்திரம்தான் இருக்க முடியும். See, your past is past. இப்ப கடந்த காலத்தை நீங்க பார்க்கணும்னா எங்க தான் பார்க்க முடியும்? அப்போ கடந்த காலம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இப்ப அது இருக்குது அப்படின்னா எங்க தான் இருக்க முடியும்? அதே போலதான் சொல்றேன், பாவ மனுஷன் சிலுவையிலே செத்துட்டான், இப்ப இருக்கிறான், நான் உங்க மனசுல தான் இருக்கிறான். மனசை புதுசாக்குனா மறுரூபம் ஆயிருவீங்க. உங்களை ஆண்டவர் இப்ப வந்து புதுசாக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே சிலுவையில பழைய மனுஷனை ஒழிச்சு புதிய மனிதர்கள் ஆயிட்டாரு. ஆனா என் மனசு இன்னும் எதையவே நினைச்சிட்டு இருக்குது, பழைய மனிதன் செய்ததே நினைத்து கொண்டிருக்கிறது. பழைய மனிதனுடைய குணாதிசயத்தை நினைத்து கொண்டிருக்கிறது. பழைய மனுஷனுடைய சுபாவத்தையே நினைத்து கொண்டிருக்கிறது. இல்லை, அவன் மரித்து விட்டான், நான் புது சிருஷ்டி என்கிற மனநிலை மாற்றம் தான் இன்றைக்கு நமக்கு தேவை. ஆமென்.